இந்தியா இங்கிலாந்துக்கு இடையேயான மூணாவது டி டுவெண்ட்டி போட்டி இன்னைக்கு ராஜ்கோட்டில் நடைபெற இருக்கு. இதில் என்ன இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இதில் வந்து ரெண்டு பிச் இருக்குது. கம்பீர் எதை தேர்வு செய்ய போகிறாருன்னு தெரியல. அதில் ஒரு பிச் எப்படின்னா பக்கா தார் ரோடு தான். எந்த டீம் பேட்டிங் பிடிச்சாலும் இரநூறுக்கு மேலே எடுக்கலாம். அதனால் முதல்ல பேட்டிங் பிடிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது பேட்டிங் பிடிக்கிறவங்க சேஸ் பண்ணுறக்கும் சான்ஸ் இருக்குது. இரண்டாவது பிச் எப்படின்னா அது வந்து சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமானது. இந்த இதுக்கு முன் நடந்த ரெண்டு போட்டியிலையும் இந்தியாவினுடைய முக்கிய பலமாக சுழற்பந்து வீச்சு இருக்குது. ஆனால் இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் பேட்டிங் பிடிச்சி ஒரு ரன் ஒரு பெரிய ஸ்கோர் அடித்தா ரெண்டாவது பிடிக்கிறவங்க அதை சேஸ் பண்ணுறது கஷ்டங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கம்பீர் எந்த மாதிரியான முடிவு எடுப்பாருன்னு தெரியல. இந்த மேட்ச் இந்தியா ஜெயிச்சா தொடர வென்றரும். எனவே இன்றைய மேட்ச் கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருக்கும். நான் சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.